எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்கள் ரகுநாத் பேசுகிறேன். இந்த காணொளி எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி இருந்து எங்கள் ஊரில் மழை பெஞ்சிட்ருக்கு. மழைங்கிறது சும்மா தூறல் மழை தான். ஸோ அதை நீங்களே இந்த வீடியோவில் பாருங்கள். சும்மா லைட்டாக தான் இப்போ மழை பெஞ்சிட்ருக்கு. இதுக்கு மேலே தான் வந்து மழை வேகமாக வரப்போகுது. அதுக்கான அறிகுறி தான் பார்த்தீங்கன்னா இடி மின்னல் வந்து அதிகமாக வருது. ஸோ அதையும் நீங்கள் பாருங்கள். நல்லா இடி இடிக்கும், மின்னல் மின்னும். இதில் ஒரு முக்கிய குறிப்பு என்னென்னா, தயவுசெய்து யாரும் இந்த மாதிரி மழை டைம்லையோ இல்லை இடி மின்னல் போதோ செல்லை வந்து யூஸ் பண்ண வேணாம். ஏன்னா வந்து அது வந்து ஷாக் அடிக்கக்கூட வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த வீடியோ முடிஞ்சிச்சு. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அடுத்த ஒரு வீடியோவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ரகுநாத். நன்றி, வணக்கம்.